ஓம் சரவணபவன் நற்பவி. ஹலோ மக்களே, இவங்க தாங்க கல்யாணம் பொண்ணு. நான் தாங்க மேக்கப் போட்ட மக்களே. இந்த மேக்கப் போட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஆகுது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சுந்தரர் எப்படி ஆற்றுல போட்டு குளத்துல எடுத்தாரோ அதே கதை எனக்கு நடந்ததுன்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லை மக்களே, அதுதான் இது. இது வந்து நைட்டு மேக்கப்புங்க. ரிசப்ஷனுக்காக மேக்கப் போட்டிருந்தேன். போட்டு முடிச்சுட்டு என்னோடய ஜுவல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க போட்டுட்டு உடனே கழட்டி கொடுத்துட்டாங்கங்க. மறுநாள் காலையிலையும் அங்கே இருந்து தங்கிட்டு அதுக்கப்புறமா தாங்க நாங்கள் வந்து அந்த குழந்தைக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டேன். மறுநாளும் நான் தான் மேக்கப் போட்டேன். அப்படி இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா என்னன்றதை சொல்கிறேன் கேளுங்க மக்களே. இது வந்து நைட்டு ரிசப்ஷன் சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அந்த ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமுங்க. ஐஸ்கிரீம் பக்கம் வந்தோம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஸ்வீட் பீடாங்க எல்லாமே நல்லா இருந்தது. ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே சரின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம் மக்களே. பார்த்தீங்கன்னா மறுநாளும் நான் தான் மேக்கப்பு பொண்ணுக்கு. சரின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஜுவல் செட் அவங்களுக்கு மாற்றினேங்க. மாற்றிட்டு என்ன பண்ணேன்னா முகூர்த்தமும் வந்துடுச்சு. அதுக்குள்ளே நாங்கள் ஜுவல் செட்டு மட்டும் விட்டுட்டு சரி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம் மக்களே. சரி இந்த கல்யாண பொண்ணு எல்லா ஜுவல் செட்டையும் கழட்டி கொடுத்துருவாங்க, அக்கா அந்த கல்யாண செட்டு மறுநாள் வந்துடும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேங்க. பொண்ணு வீட்டு சைட்லேயோ இல்லை மாப்பிள்ளை வீட்டு சைட்லேயோ இந்த ஜுவல் செட்டை நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேங்க. சரி பரவாயில்லம்மா போட்டுக்கோ, அதுக்கப்புறம் கொண்டுட்டு வந்து கொடுத்துட சொல்லுமான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம் மக்களை. வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள் எனக்கு ஒரு புக்கிங் வருது, ஜுவல் செட்டு கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு எனக்கு புக் பண்ணவங்களுக்கு கால் பண்ணி, அம்மா இந்த மாதிரி ஜுவல் செட்டு வேணுமா, அந்த செட்டு தான் வேணும்னு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறேன். அதுக்கு சொல்கிறாங்க அவங்க, கல்யாண பொண்ணு வீடு வந்து விருதாச்சலம், விருதாச்சலத்துக்கு பொண்ணு போட்டுட்டு போயிடுச்சு, ஆனால் ஜுவல் செட்டு கிடைக்காது இன்னைக்கு, 3 டேஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கும் பாருங்கள் மக்களே. பைசாவும் 3 டேஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 3 டேஸ் வச்சுப்பாங்களாம் ஜுவல்ஸை, பைசாவும் கொடுக்க மாட்டாங்களாம். அப்போ எப்படின்றத பாருங்களேன். நான் என்ன பண்ணேன், எனக்கு வேறு ஒரு புக்கிங் வருது, நாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேங்க, கரெக்டாக ஒரு கோவிலுக்கு போனேங்க. போயிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுந்தரரை பார்த்தேன். அப்பா உன்னுடைய பொருள் நீ வந்து ஆற்றுல விட்டு குளத்துல எடுத்தீங்க விருதாச்சலத்தில், எனக்கும் என்னுடைய பொருள் வந்து விருதாச்சலத்தில் இருக்குது, என் பொருள் என் கைக்கு வரணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும்னு சொல்லிட்டு தான்ப்பா சொன்னேன். நான் அந்த கோவில் ஸ்தலம் போயிட்டு வீட்டுக்கு வரேன், அந்த பொருள் பார்சல் எனக்கு வந்திருக்குங்க. எனக்கு எப்படி இருக்கும் பாருங்கள், எந்த அளவுக்கு நான் அந்த நிமிஷம் ஆனந்தப்பட்டிருப்பேன்னு பாருங்கள். 3 நாள் வச்சிருந்த பொருளுக்கு காசு தர மாட்டேன்னு சொன்னவங்க இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா பயந்து போயிட்டு கொடுத்துட்டாங்க. இதுதாங்க ஆற்றுல போட்டால் குளத்துல எடுத்தார் சுந்தரர், நானும் எடுத்தேன்னு சொல்லிட்டு சொன்னேங்க. அந்த பொண்ணு போட்டிருக்க ஜுவல் செட்டு தான் மக்களே என்னுடையது. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலுமயிலும் சேவலும் துணை. சுந்தரரே போற்றி போற்றி.